அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கும்பராசி. கும்பராசியில் உள்ள 3 நட்சத்திரம் என்னென்னா அவிட்டம் 3 4 பாதங்களும், சதய நட்சத்திரக்காரர்களும், பூரட்டாதி 1 2 3 பாதங்களும் இந்த கும்பராசியில் அடங்கும். இந்த ராசியோட சின்னம் என்ன அப்படின்னு பார்த்தா குடம். இந்த குடம் போன்ற அமைப்பு போல் இவங்களுடைய குணங்களும் இருக்கும் அப்படின்னு பெரும்பாலும் சொல்லுவாங்க. இந்த குடத்தை திறந்து பார்த்தா தான் அவங்க வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் அனைத்தும் தெரியும். இந்த கும்பராசிக்காரர்களுடைய கேரக்டரும் அப்படி தான் இருக்கும். இந்த குடத்துக்குள்ளே தண்ணி இருக்கா வேறு ஏதாவது இருக்கான்னா வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி தான் நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுடைய மனதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத அந்த குடத்துக்குள்ளே எட்டி பார்த்தா தான் தெரியும். அவங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களோ என்னென்ன கஷ்டங்களோ அனுபவிச்சிருக்காங்க. அவங்க கூட ரொம்ப நெருங்கி பழகினவங்களால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் என்னென்ன கஷ்டங்களை அவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். நம்மளுடைய கும்ப ராசிக்காரங்க பெரும்பாலும் ரொம்ப திறமைசாலிகளாக இருப்பாங்க, ரொம்ப உழைப்பாளிகளாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய டாப்புக்கு வந்தாலுமே இவங்க மனசுக்குள்ளே எப்பவுமே ஒரு இனம் புரியாத கவலை இருந்துக்கிட்டே இருக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள் இவங்களும் வந்து இந்த மாதிரி தான் இருக்காங்களா அப்படிங்கிறதையும் மறக்காமல் நீங்களும் தெரிவிங்க. அதே மாதிரி உங்களுடைய நண்பர்கள் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த கும்பராசிக்காரர்களுடைய குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கும்பராசிக்காரங்க பெரும்பாலும் ரொம்ப அதீத புத்திசாலிகளாக இருப்பாங்க. இவங்களுக்கு கற்பனை திறன் அதிகமாகவே இருக்கும். எதையும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு செயல்படக்கூடியங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் புதிதாக ஏதாவது கற்றுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா ரொம்ப ஆர்வம் கட்டுவாங்க. அப்படி ஆர்வம் கட்டுறதுனாலே என்னமோ இவங்களுக்கு அபார திறமை இருக்கும். அந்த தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கடினமான உழைப்பாளிகள். இவங்களுக்கு இந்த ராசியில் இருக்கவங்க பெரும்பாலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தில் வருவாங்க. ஒரு 35 வயசுக்கு மேலே பார்த்துட்டிங்க அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கையோட ரீச், அதாவது என்ன சாதிக்கணும் அப்படின்னு நினச்சாங்களோ அதை சாதிக்கிறதுக்கான ஒரு மனோதைரியமும் பலமும் அதிகமாக இருக்கும். அதை சாதிச்சும் பெரும்பாலும் முடிச்சிருப்பாங்க. ஒரு சிலர்லாம் சாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இன்னும் இருக்குது. அதே மாதிரி ஒரு 45 வயசில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தை எவ்வளோ தான் சிறப்பாக வந்தாலும் இவங்களுடைய வாழ்க்கையிலையும் குடும்பத்திலையும் ஒரு எந்நேரம் ஒரு மனசஞ்சலம் இருந்துக்கிட்டே இருக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நம்மளுடைய கும்ப ராசிக்காரங்களுக்கு சுதந்திரமான போக்கு நிறைய இருக்கும். எல்லாருக்கிட்டையும் ரொம்ப ஜாலியாக பழகக்கூடியங்க. அதே மாதிரி தனக்குன்னு ஒரு தனிய விதியை வகுத்துக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல் வாழக்கூடியங்க. இவங்களுக்கு ஆன்மீக திறமையில அதிக நாட்டம் இருக்கும். அதுவும் ரொம்ப சிவபெருமானோட பக்தர்களாக பெரும்பாலும் நம்மளுடைய கும்பராசிக்காரங்க இருப்பாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்களும் சிவபெருமானோட பக்தனாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க, நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறதையெல்லாம் பார்க்கலாம். அடுத்த 30 நாட்களும் நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு கிரக நிலை ராசியில் சனி பகவான், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு, தைரிய வீரியஸ்தானத்தில் சந்திரனும் செவ்வாயும், சுகஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன், ரண ருண ரோகஸ்தானத்தில் புதன், அஷ்டமஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 30 நாட்களும் அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்களை நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வேதனையும் சாதனையாக மாற்றக்கூடிய அபார திறமை நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு தான் பொருந்தும். துன்பத்தையும் இன்பமாக காட்ட வல்லவங்க நம்மளுடைய கும்பராசிக்காரங்க தான். அவங்களுக்கு இந்த மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லா வகையிலும் இந்த மாதத்தில் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுக்கு. மற்றவர்களுடைய உதவிகள் இந்த மாதத்தில் நிறைய கிடைக்கும். அதனாலேயே உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகமாக இருக்க போகுது. இது நாள் வரையிலும் உங்களுடைய உடல் உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்த உங்களுக்கு இனி உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். என்ன அப்படின்னா, இது நாள் வரைக்கும் உழைத்த உங்களுக்கு ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடைக்கும். உங்களுடைய குறிக்கோள் அதை நீங்கள் நிறைவேற்றுவீங்க. அதே மாதிரி உங்களுடைய குறிக்கோள்கள் அனைத்தும் இந்த மாதத்தில் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஒரு சில இடத்துல மட்டும் கொஞ்சம் விழிப்புணர்வுடன் செயல்படுறது உங்களுக்கு நல்லது. இந்த டைமில் உங்களுடைய வீட்டில் அல்லது ஏதாவது உங்களுடைய உறவுகள் வகையிலோ ஏதாவது ஒரு சுப செலவு உங்களை தேடி வர இருக்குது. உங்களுடைய கையிருப்பு இதனால் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருங்க. ஆன்மீக யாத்திரை இந்த ஏதாவது இந்த மாதிரி ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவதற்கான யோகம்லாம் நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது. தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு போட்டியாளர்களை கொஞ்சம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இந்த மாதத்தில் இருக்குது. உங்களுடைய பார்ட்னர்களுடன் நல்ல ஒரு சுமூகமான உறவு இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த டைமு போட்டி மனப்பான்மையெல்லாம் வேண்டாம். பழைய பாக்கியெல்லாம் வசூலாகும். அதே மாதிரி வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அளவு நல்ல ஒரு வேகம் இருக்கும். அதே மாதிரி இந்த மாதத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் அமைந்திருக்கு. புதிய ஆர்டர்கள்லாம் நிறைய கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் கிடைக்கிறதெல்லாம் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். இதனால் கொஞ்சம் மன வருத்தத்திற்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. ஆனாலும் உங்களுக்கு கிடைத்தரும், மன வருத்தம் வேண்டாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கடினமான பணியை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. வேலையை விட்டுட்டு வேறு வேலை தேடலாமா அப்படின்னு கூட ஒரு சிலருக்கெல்லாம் தோண ஆரம்பிச்சிடும். மனம் தளர வேண்டாம். இந்த டைமும் கொஞ்சம் கிரக நிலையும் அவ்வாறு தான் அமைந்திருக்கு. அதனால் மனம் தளராமல் நீங்கள் வேலை செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வருகின்ற மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும்.
வண்டி வாகனங்கள் செல்லும்போது ரொம்ப கவனமாக செல்வது நல்லது. அதே மாதிரி வண்டி வாகனத்தினால ஒரு சிலருக்கெல்லாம் செலவு கொஞ்சம் கூடுதலாக ஏற்படும். அதே மாதிரி அடுத்தவங்களோட பிரச்சனையில் இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் அடுத்தவர்களுடைய பிரச்சனையில் தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இந்த டைமில் உங்களுடைய உடல் உழைப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. உடல் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்க அப்படின்னாவே நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் கொஞ்சம் ஓய்வு எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் அமைதி குறைந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். கணவன் மனைவி இடையே கூட சின்ன சின்ன மனஸ்தாபங்களும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் ஏற்படும். கவனமாக இருங்க. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லது. பிள்ளைகளோட கல்விக்காக கொஞ்சம் கூடுதலாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். நம்மளுடைய கும்பராசிக்காரங்க உங்களுடைய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் உங்களுடைய குடும்பத்துக்கிட்ட ஷேர் பண்ணுவீங்க. இப்படி வெளிக்காட்டுறதுனால உங்களுடைய குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் வெளிவரும். அதனால் ஒரு சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்கள ஒரு சிலர்லாம் மன வருத்தத்திற்கு ஆளாகுவாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு பிரச்சனைகளை மற்றவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுறதோட உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் ஷேர் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. பிள்ளைகள் விஷயத்தில் கூடுதலாக அக்கறை செலுத்துங்க. இல்லைன்னா ஒரு சில உடல் உபாதைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவர்களுடைய விஷயத்துக்கு நீங்கள் பொறுப்பேற்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா இந்த டைமில் நீங்கள் பொறுப்பேற்று கேட்டீங்க, வாக்குறுதி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக நிறைவேற்றுறதுல ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். முடிந்த அளவுக்கு அடுத்தவர்களுடைய விஷயத்துக்கு நீங்கள் வாக்குறுதி கொடுக்காதீங்க. எதிர்பாராமல் சின்ன சின்ன செலவுகள் வரும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு பெண்களுக்கு நிறையவே இருக்குது. அதே மாதிரி ஆன்மீக பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. கலைத்துறையினருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு புதிய ஆர்டர் உங்களை தேடி வர இருக்குது. புதிய ஒப்பந்தங்களில் மட்டும் கையெழுத்திடும்போது கொஞ்சம் பார்த்து கவனமாக கையெழுத்திடுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி உங்கள் கூட பணி செய்கிறவங்க மூலியமாகவே ஒரு சில நன்மைகள்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு. அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு பதவி கிடைக்கும். மேலிடத்தின் மூலிமா உங்களுக்கு அனுகூலமான பதில் ஒன்று கிடைக்க போகுது. மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் பாடங்களை கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறது ரொம்பவும் நல்லது. வீண் விவகாரங்களை தலையிட வேண்டாம். நண்பர்களிடம் உரையாடும் போது கசப்பான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். கும்பராசியில் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீண்ட தூர தகவல் ஒன்று உங்களுக்கு நன்மை தர வகையில் அமைய போகுது. எதுலையுமே கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அதிகம் கோபம் வேண்டாம். மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுல ரொம்ப ஆர்வம் காட்டுவீங்க. பண வரத்து உங்களுக்கு ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கோபத்தை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. கும்பராசியில் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு?
இந்த மாதத்தில் கொஞ்சம் செலவுகள் கூடுதலாக இருக்கும். பயணங்கள் மூலிமா வீண் அலைச்சலும் உங்களுடைய காரியத்தில் ஒரு சில தாமதமும் ஏற்படும். அதே மாதிரி புதிய நட்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் எடுத்த காரியத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வியாபாரம் கொஞ்சம் சுமாராக இருக்கும். பழைய கடன் பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு கட்டிடுவீங்க. எதிர்காலத்தில் கொஞ்சம் லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய சேமிப்பும் கொஞ்சம் உயர்வதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அதிகம் கொஞ்சம் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய லாபம் இந்த மாதத்தில் ஒரு இரட்டிப்பு ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் உங்களுடைய சேமிப்பு உயரும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு பகவத்கீதையை படிச்சுட்டு வாங்க. அதே மாதிரி ஸ்ரீ கிருஷ்ணரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக தீரும். அதே மாதிரி மன மகிழ்ச்சியும் உங்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து 12, 13ஆம் தேதியில் சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.